வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு முகமது நபியோட வரலாறு payan பார்த்துடலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயார் வயிற்றில் இருக்கும் பொழுதே தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணித்து விட்டார்கள். பிறர் மக்கா நகரின் குரேஷ் என்னும் குலத்தில் கிபி 570ஆம் ஆண்டு பிறை ரபியுல் அவ்வல் பிறை 12இல் பிறந்தார்கள். தன்னுடைய 6 வயதில் தாயார் ஆமினா அவர்கள் மரணித்து விட்டார்கள். இருவரும் மரணித்த பின் சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களிடம் வளர்ந்தார்கள். சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களிடம் கூட சேர்ந்து சிறிய சிறிய வணிகம் செய்து வந்தார்கள். ஹீரா என்னும் குகைக்கு போய் தனிமையில் வணக்க வழிபாடில் வாழ்ந்தார்கள். அந்த நிலையில் வானவர்கள் ஜிப்ரேல் வந்து ஓது என்றார்கள். நபி நான் ஓத தெரியாதவன் அல்ல என்று சொன்னார்கள். பிறர் கட்டி அணைத்தர். நீ என்னை விட்டுவிட்டு அல்லாஹுவின் திருக்குரானை ஓது என்றார். 96வது அத்தியாயம் 1 முதல் 5 வரை ஓதினார்கள். இந்த சம்பவத்தை மக்கா குறைஷினர்கள் நம்பவில்லை. எவர் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றாரோ அவரை குறைஷினர்கள் துன்புறுத்தினர். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் மிக மிக குறைவு. இதுபோல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள் என்றால் நாம் கொலை செய்து விடலாம் என்று குறைஷினர்கள் கொலை செய்ய முடிவு செய்தார். இந்த விஷயம் தெரிந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நண்பன் அபூபக்கர் அவர்களிடம் சேர்ந்து மதீனாவுக்கு சென்றார். அங்கிருக்கும் மக்களிடத்தில் போய் மக்காவினர் நான் இஸ்லாத்தை பரப்ப போகின்ற போது என்னை கொலை செய்த முயற்சி செய்தார் அப்படின்னு அவங்க அங்கே இருக்கிறவங்க மக்கள்கிட்ட சொல்லும்போது, இங்கிருக்கும் மக்களிடத்தில் நீங்கள் இஸ்லாத்தை பரப்பலாம் என்று சொன்னார்கள். மக்காவிலிருந்து உங்களை விரட்டினால் நீங்கள் தாராளமாக மதினாவில் இருக்கலாம் என்று சொன்னார்கள். மதினாவில் அதிகமான இஸ்லாத்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? பரப்பினார்கள். மதினாவிலிருந்து 10,000 இஸ்லாத்து மக்களை மக்காவிற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டி சென்றார். மக்காவில் உள்ள குறைஷினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார். அந்த போராட்டத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் காயமடைந்து விடுகிறார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 632இல் மரணமடைந்து விடுகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய நண்பர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டறிய வருகிறார்கள். அந்த நிலையில் தன்னுடைய நண்பன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிட்டு அழுக தொடங்கினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உங்களில் யார் முஹம்மதை வணங்கினீர்களோ அம்முஹம்மத் மரணித்து விட்டார் என்று கூறினார்கள். ஆனால் அல்லாஹுவை வணங்குபவர்கள் அல்லாஹ் ஒரு போதும் இறக்க மாட்டான் என்று சொன்னார்கள். வ அவுது பில்லாஹி மின்ஹா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வேணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே இந்த பயான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து என்ன பயான் வேணுன்றதை சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.